வக்ஃப் போர்டோட அமெண்ட்மெண்ட் பில் வந்திருக்கு இல்லையா, சட்ட திருத்தம். அது வந்து 2024இல் எதற்கு முக்கியமாக கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, வக்ஃபோட சொத்துக்களை ரெகுலேட் பண்ணுறதுக்கு தான் கொண்டு வந்திருக்கோம். வக்ஃப் போர்டு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா மாநிலங்கள்லேயும் அது இருக்குது. வக்ஃப்னா என்ன அப்படின்னா, என்டவ்மெண்ட் போர்டு. அது வந்து மூவபிள் ப்ராப்பர்ட்டி, இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி, இது எல்லாம் சார்ந்து அது இருக்குது. இப்போது உங்களுக்கு பக்தி ரீதியாகவோ இல்லை மதம் சார்ந்தோ இல்லை சேரிட்டி சார்ந்தோ அண்டர் the முஸ்லிம் லா படி இது செயல்படுது. இப்போ இருக்கிற சட்டம், ஒரு சட்டம் இருக்கு இல்லையா, அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது what is it called? United Waqf Management Empowerment Efficiency and Development Act 1995. அதை வந்து இப்போ 2024இல் நாம் சட்ட திருத்தம் கொண்டு வரோம். அந்த திருத்தம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வக்ஃப் ப்ராப்பர்ட்டி டிக்ளேர் பண்ணுறவங்க குறைந்தபட்சம் 5 வருஷங்களாவது இஸ்லாமியராக இருக்கணும். அரசு நிலங்களை வக்ஃப் நிலம்னு இனிமே சொல்ல முடியாது. பிரச்சனை முன்னாடி காலத்தில் இப்போ வரைக்குமே பிரச்சனைன்னு வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, மாநில அரசு வந்து பார்த்துட்டு இருந்தது. இனிமேல் மாநில சர்க்கார் பார்க்காது. அந்தந்த ஏரியா கலெக்டர் பார்ப்பாங்க, மாநில அரசுக்கு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. இதை வந்து அரசு என்ன பண்ணுன்னா, அது அரசு பாத்தியதை உறுதி ஆச்சு அப்படின்னாக்கா அதை ரெவென்யூ ரெக்கார்ட்ஸில் அப்டேட் பண்ணிடுவாங்க. அவ்வளோதான் மேட்டர். முன்பு வக்ஃப் இந்த வேலையை செஞ்சிட்டு இருந்தது. அப்போது தங்கள் சொத்தா இல்லையானா அவங்க தான் சொல்லுவாங்க உரிமை. இப்போ அந்த உரிமை கலெக்டருக்கு வந்துட்டு அரசின் ரெவென்யூ சட்டப்படி தான் இனிமேல் எல்லாமே நடக்கும். இதெல்லாம் சரியான விஷயமா தானே நமக்கு தெரியுது. சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சில் அப்படின்னு எல்லாத்துக்கும் மேலே ஒரு கவுன்சில் இருக்குது. இதற்கு சேர்மன் யார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, வக்ஃபோட வாரியத்தின் இன்சார்ஜ் அவர் வந்து மத்திய அமைச்சராக இருக்கார். இஸ்லாமியர்கள் தான் கவுன்சிலில் 2 பேர், 2 பேராவது இருக்கணும். அந்த கவுன்சிலில் மெம்பர்கள் 2 பேர் பெண்களாக இருக்கணும், பாக்கி பேரெல்லாம் இஸ்லாமியர்களாக இருக்கிறாங்க. இதை மாற்றி முஸ்லீம் நான் முஸ்லிம்ஸ் 2 பேரை உள்ளே கொண்டு வர பார்க்குது இந்த புதிய சட்டம். இது வந்து MPs, former judges, eminent people இவங்க எல்லாம் இருப்பாங்க. புதிய சட்டத்தின் கீழ் இவங்க இஸ்லாமியராக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. பெரிய படிப்பு படித்த மற்ற மதத்தை சேர்ந்தவங்களா இருக்கலாம். 2 நான் முஸ்லிம் மெம்பர்ஸ், இது தவிர Shia Muslims, Sunni Muslims and backward classes of Muslims தலா ஒரு நபர் அதில் இருக்கணும்.
போரான்னு ஒரு கம்யூனிட்டி இருக்குது, ஆகக்கானி அப்படின்னு ஒரு கம்யூனிட்டி இருக்குது. இந்த ரெண்டு கம்யூனிட்டிக்கும் இரண்டு பேர் ஒவ்வொருவர் இருக்கணும். அதாவது ஒருத்தொத்தர் ஆள் இதில் இருந்து இந்த கமிட்டியில் இருக்கணும். ரெண்டு பேர் இஸ்லாமிய பெண்களாகவும் இருக்கணும். இப்போது ட்ரைபியூனலில் பிரச்சனைன்னு போவாங்க. அப்படி வரும்போது முஸ்லிம் சட்டம் அறிந்தவர் இருக்கணும்னு அவசியம் இல்லை. டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஜட்ஜே இதை பார்ப்பாங்க. Government, state government joint secretary ரேங்க்ல இருக்கிறவங்க இந்த ட்ரைபியூனலில் இருக்கலாம்னு சட்டம் புதுசாக திருத்தம் கொண்டு வராங்க. இந்த ட்ரைபியூனல் ஆர்டரை அவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, 90 நாட்களுக்குள்ள ஹைகோர்ட்டில் அவங்க அப்பீல் பண்ணணும். இப்போது வக்ஃப் ரெஜிஸ்ட்ரேஷன், வரவு செலவு கணக்கு, போர்டோட ப்ரொசீடிங்ஸு சம்மந்தமான சட்டங்கள் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் மத்திய அரசாங்கத்தின் கீழ் கொண்டு வராங்க இந்த தடவை. மாநில அரசு எப்போ வேணால் செக் பண்ணலாம் இந்த வரவு செலவு கணக்குகளை. மத்திய அரசாங்கம் சிஏஜி மூலமாக இதை செக் பண்ணலாம். இதுவும் நல்ல விஷயம். ஆடிட்டிங் பண்ணுறது நல்ல விஷயம்னு நான் நினைக்கிறேன். ஷியா சொத்து வந்து 15%க்கு மேலே போயிட்டு, அதாவது இருந்தால் அவங்க தனி வக்ஃப் வச்சுக்கலாம். ஆககானி போராவுக்கும் தனி வக்ஃப் இருக்கலாம். ஆனால் எல்லாருக்குமே இந்த ஷியா மாதிரி 15% மேலே இருக்கணும். இப்போ இதெல்லாம் ஏன் நம்ம பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னாக்கா, உங்களுக்கு கொஞ்சம் மனசை திடப்படுத்திக்கோங்க. ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். அதாவது வக்ஃப் போர்டுகளுக்கு 8.7 லட்சம் சொத்துக்கள் இருக்குது இந்தியாவில். 9.4 லட்சம் ஏக்கர்கள் இருக்குது. எஸ்டிமேட்டட் வேல்யூ எவ்வளவுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? 1.2 லட்சம் கோடிகள். இதில் இந்தியாவிலே ஜாஸ்தி நிலம் வச்சிருக்கிறது நம்பர் 1 ரயில்வேஸ், ரெண்டாவது டிஃபென்ஸ், மூணாவது வக்ஃபுங்க. இப்போது திருச்செந்துறையில் அந்த 1500 வருஷ சிவன் கோவில் உட்பட எல்லாமே வக்ஃப் சொத்துன்னு கொண்டு வந்தாங்க இல்லை, அதை பற்றி கூட நான் முன்ன ரீல் போட்டேன் ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி. இப்போது அந்த மாதிரி இனிமேல் செய்ய முடியாது. இந்த மாதிரி வக்ஃப் சொத்துக்களை மிஸ்மேனேஜ் பண்ணுறதுக்கோ, இல்லை என்க்ரோச் பண்ணுறதுக்கோ, இல்லை கவர்னன்ஸு சரியாக இல்லாமல் இருக்கிறதுக்கோ இனிமேல் சாத்தியம் இல்லை. நன்றி.